எறிபத்த நாயனார் புராணம். எறிபத்த நாயனார் கரூர் என்று அழைக்கப்படுகின்ற கருவூரில் பிறந்தவர். சிறந்த சிவபக்தர். சிவனடியார்களை சிவனாகவே கருதி வழிபட்டவர். சிவனடியார் வழிபாட்டில் எவர் கெடுதல் செய்தாலும், அவர்களது வழிபாட்டிற்கு துன்பம் விளைவித்தாலும், அவர்களை மழுவாயுதத்தால் வெட்டி வீழ்த்தும் அளவிற்கு தீவிர பக்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் கோவிலுக்கு பூ கொண்டு சென்றார் சிவகாமி ஆண்டார் என்னும் சிவபக்தர். அவரை அரசனின் பட்டத்து யானை தாக்கி பூக்களைச் சிதறடித்தது. யானைப் பாகன்களும் யானையை அடக்காமல் சென்றனர். அதனைக் கண்ட எறிபத்தர் சினம் கொண்டார். தன் மழுவால் யானையையும் அதனை அடக்காத பாகர்களையும் தன்னை எதிர்த்த பிற வீரர்களையும் வெட்டி வீழ்த்தினார். செய்தி அறிந்து படையுடன் வந்த புகழ்ச்சோழ மன்னன் நிகழ்ந்ததை அறிந்தான். உண்மையை உணர்ந்து யானை தன்னுடையது, அதனால் தன்னையும் வெட்டுமாறு வாளினை எரிபத்தரிடம் கொடுத்தான். மன்னனின் பக்தியை உணர்ந்த எறிபத்தர் வாளினைப் பெற்று, இந்த மன்னனின் செயலுக்கு முன் நான் மிகச் சாதாரணமானவன் என்று எண்ணி அந்த வாளினைக் கொண்டு தன் கழுத்தை அறுத்துக் கொள்ள முயன்றார். அது கண்ட புகழ்ச்சோழன் மனம் பதறி எறிபத்தர் அதை செய்து விடாமல் இருக்கும்படி விரைந்து அவருடைய கையையும் வாளையும் கெட்டியாகப் பிடித்துக் கொண்டார். அப்போது வானில் அசரீரி கேட்டது. அன்புடையவர்களே, அடியார்களுடைய தொண்டினை உலகத்திற்கு அறிவிக்கும் பொருட்டே இன்று யானை பூக்கூடையைச் சிதறும்படி சிவபெருமான் அருள் செய்தார் என்றது. உடனே இறந்த யானையும் பாகர்களும் பிற வீரர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். சிவகாமி ஆண்டாரின் திருக்கூடையும் பூக்களால் நிறைந்தது. புகழ்ச்சோழனும் எரிபத்தரும் ஒருவரை ஒருவர் வணங்கினர். சிவபெருமானின் அருளால் எறிபத்த நாயனார் திருக்கயிலையில் தலைமை பதவி பெற்றார்.